ஏங்க, விக்கலுக்கும் சிக்கலுக்கும் என்னங்க டிஃபரெண்ட்?
விக்கலுக்கு பயந்தா வயிறு நிறையாது, சிக்கலுக்கு பயந்தா வாழ்க்கை மகிழாது.
ஏங்க, நிறத்துக்கும் மனத்துக்கும் என்னங்க டிஃபரெண்ட்?
நிறம் பார்த்து வந்த காதல் நிரந்தரம் இல்லை, மனம் பார்த்து வந்த காதலுக்கு மரணமே இல்லை.
ஏங்க, நமக்கு நன்மை தரும் விஷயம் என்னங்க?
சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடமிருந்து விலகி நிற்பதும் நமக்கு நன்மை தரும்.
ஏங்க, நல்ல நண்பனா யாருங்க சொல்வீங்க?
கண்ணாடி தான் சிறந்த நண்பன். ஏன்னா நம்ம அழுகும்போது அது சிரித்ததே இல்லை.
ஏங்க, தினம் கேலண்டர்ல தேதியை கிழிக்கிறது முக்கியம் தானங்க?
அது முக்கியம் இல்லைங்க, கிழிச்ச தேதியில நம்ம என்ன கிழிச்சோன்றது தான் முக்கியம்.
ஏங்க, அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கையங்க.
அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கை அல்ல, அமைவதை அழகாய் மாற்றுவதே வாழ்க்கை.
ஏங்க, நம்பிக்கை இழந்தவனுக்கும் இருப்பவனுக்கும் என்னங்க டிஃபரெண்ட்?
நம்பிக்கை இழந்தவன் வெல்வது கடினம், நம்பிக்கையோடு இருப்பவன் வீழ்வது கடினம்.
ஏங்க, உங்க காதலியை பற்றி கவிதை சொல்லுங்க.
இரவில் தெரியும் நிலவை விட என் மனதில் தெரியும் அவளின் முகமே என்றென்றும் அழகு.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.